ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம பிரியாணி தம் ஸ்டைலில் நாற்பது கேஜி சிக்கன் கிரேவி சொல்லியிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க சிக்கன் சைஸு தொண்ணூறு கிராம் நூறு கிராம் சைஸ். என்னுடைய சஜஷன் எண்பது கிராம் டு நூறு கிராம் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். நூறு கிராம் மேலே போனீங்கன்னா சரியான மசாலா உங்களுக்கு ஏறாது, பீஸும் ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோவை முழுவதும் பாருங்கள். என்ன தம் ஸ்டைலு, அது நான் என்ன பண்ணுறன்றதை வீடியோ பார்த்தா தான் தெரியும். எப்பவும் போல் சிக்கனை நம்ம நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா மஞ்சத்தூள் சேர்த்து மூணு முறை அலசி எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக எந்த அளவுக்கு முன்னாடி நீங்கள் கறியை நல்லா மூணு முறை அலசி வடிகட்டி எடுத்து அதில் உப்பு, காரம், புளிப்பு, மசாலா சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிங்கன்னா ஃப்ரெஷ்னஸ் டேஸ்ட் அப்படியே இருக்கும். எந்த ஒரு கவிச்சி பொருளும் எந்த ஒரு மாற்றமும் மாறாது. அது மாதிரி சீக்கிரமாக கறி உடையாது. நம்ம மசாலா ஏறி கறி சாப்பிடும் போது கிரேவியே இல்லாமல் பீஸை தனியாக சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி மசாலா ஊற வைக்கும் போது கறி பீஸு உடையவே உடையாது, தான் கேரண்டி. இப்போது நமக்கு சிக்கன் கிரேவிக்கு முதல் மந்திரமே இந்த கசகசா முந்திரி தான். இதை முன்னாடியே நீங்கள் எடுத்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சிடணும். ஏன்னா நமக்கு முந்திரி சீக்கிரமாக ஊறிடும், ஆனால் கசகசா ஊறுறதுக்கு லேட் ஆகும். எந்த அளவுக்கு ஊறி நமக்கு அது மஞ்சி நல்லா குழகுழப்பாக கிடைக்குதோ அப்போ தான் கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும்.
முந்திரி கசகசா சேர்த்து ஊற வைப்போம் இல்லையா, அதிக தண்ணி ஊற்றாமல் அதோட கரெக்டாக அந்த லெவலான அளவுக்கு ஊற்றி ஊற வைங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இதை நாம் பிரியாணி செஞ்சு முடிஞ்சு கிரேவி செய்கிறோம் செய்வோம் செய் செய்யும் போது அப்போ தான் நீங்கள் அரைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஊறி கசகசா கிடைக்கும். எவ்வளோ முக்கியமாக சொல்கிறேன் நோட் பண்ணுங்கள். கசகசா முந்திரி நல்லா ஊற வச்சு அரைச்சாதான் நமக்கு அதிக டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம செய்ய போகிற சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். மல்லித்தூள் மல்லித்தூள் எல்லா நான்வெஜ்ஜிலும் சேர்த்துக்குங்க. எந்த வித டிஃப்ரெண்ட் மாற்றமும் மாறாமல் வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எல்லா மசாலா விட கூடுதலாக சேர்த்துப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், இதெல்லாம் அளவு எல்லாம் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணுங்கள். சிக்கன் மசாலா இதெல்லாம் என்ன ரேஷியோ, எங்கெங்கே சேர்க்கணும் எப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள், நீங்கள் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைக்கிற அளவு கரெக்டாக இருக்கணும். அதனால தான் நாங்கள் மண்டபத்தில் எல்லாம் ஆச்சி குழம்பு தூள் ஏன் கேட்குறேன்னா, அந்த உப்பு காரம் சுவை எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும். இதோட விளக்கம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணுங்கள். அந்த பெப்பர் காமிச்சு இல்லையா, அதுவும் கறி கடைசியில் தான் சேர்க்கணும். நெய் காமிச்சு இல்லையா, நெய் கண்டிப்பாக கிரேவிக்கு சேர்த்துக்குங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் சேர்க்கணும்னு சொல்லி வீடியோவில் சொல்கிறேன். நெய்யும் கடைசியாக சேர்த்துங்க, ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போது நான் முன்னாடி சொன்னேன்ல, இதான் ஒரு கைப்பிடி உப்பு. இதை வந்து சரியாக நீங்கள் பிடிச்சி அளந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் புதுசில் போடும்போது கரெக்டாக வராது. நம்ம போட போட தான் பழக பழக தான் நமக்கு அது வரும். அதனால் ஆரம்பத்தில் ரெண்டு கை மூணு கையளவு குறைச்சி போடுங்க. அப்புறம் உப்பு கா உப்பு பார்த்து தேவைன்னு சேர்ப்பீங்களே, அப்போ உங்களுக்கு தெரியும் நம்ம கைப்பிடி எப்படி பிடிக்கிறோன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு டிப்ஸு மாதிரி, ஆனால் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நமக்கு சரியான உப்பு சேர்த்துட்டு நம்ம அந்த வேலையை செய்யும் போது பயப்படாமல் கவனத்தை அதிலேயே செலுத்திட்டு இருப்போம். அதனால் இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மசாலா எல்லாத்தையுமே பிரித்து இது கூட கொட்டிட்டேன். முக்கியம், வடிகூடையில் கறியை வடிகட்டி சேர்த்துக்குங்க. அப்போ தான் அந்த தண்ணியே இல்லாமல் நமக்கு மசாலா ஒன்றா சேர்ந்து கலக்கும் போது நல்லா ஊறி நமக்கு சூப்பராக கிடைக்கும். தண்ணி இருந்தால் தண்ணியில் போய் மசாலா சேர்ந்து தனியாக நின்றுடும். பெப்பர், இந்த மிளகுத்தூள் இப்போ இது கூட போட்டு சேர்க்கக்கூடாது. நம்ம கிரேவியில் கறி சேர்த்து கொதிக்க வச்சு உப்பு காரம் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு செய்யும் போது சிக்கன் பீஸு எண்பது பர்சன்டேஜ் அளவுக்கு உடையாது. கண்டிப்பாக நமக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கறியை சாப்பிடுவதற்கு தனி சுவை கிடைக்கும். கறிக்கு தேவை முழு உப்பும் கறியில் சேர்த்து நம்ம ஊற வைக்கும் போது இன்னும் கறியோட சுவை அதிகமாக இருக்கும். இப்போது நம்ம ஒரு மரத்துக்கு அடியில் செஞ்சோம். எவ்வளோ வெயில் தெரியுமாங்க. ஆனால் இந்த மரத்துக்கு அடியில் செய்யும் போது குளு குளு குளுன்னு சூப்பராக இருக்குது. அங்கே அடிக்கிற காற்றும் நிழலும் அப்படியே ஏசியில் செய்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வேலை செஞ்சோம், ரோட்டில் வெயிலில் செய்ய விட்டாங்க. ரொம்ப கஷ்டம். மேலேயும் அனல், கீழேயும் அனல். நாங்கள் செ வேலையும் செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மரம் வச்சவங்களுக்கு எனக்கு மனமார்ந்த இந்த வேலை செய்யும் போது தான்ப்பா சந்தோஷமாக இருக்குது. வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். இப்போது நான் சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு பத்து கிலோலேருந்து நூறு கிலோ செஞ்சாலும் ரெண்டு லிட்ரு எண்ணெய் மட்டும்தான் ஊற்றுவேன். அது ஏன் ரெண்டு லிட்ரு மட்டும் ஊற்றுறேன்னு பாருங்கள். வதக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் கடைசியில் அதனால் எவ்வளோ பயன் நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக வட்டா எடுத்துக்கங்க. அப்போ தான் பீஸ் நம்மளுக்கு உடையாமல் நம்ம ரொம்ப முழுசாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். இப்போது எப்பவும் போல் நம்ம ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கு தேவையான பட்டை கிராம்பு ஏலக்காய், அதுக்கு தேவையான கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி நம்ம ந பொடியாக வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். வெங்காயம் எப்போ வதங்கும் போது அது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும், புதினா மல்லித்தழை சேர்த்துக்கணும். நம்ம பிரியாணிக்கு செய்கிற அதே செய்முறை தான், இதில் வேறு எந்த மாற்றமும் மாறாது. நீங்கள் இந்த சிக்கன் கிரேவி செய்யும் போது கொஞ்சம் அனல் அதிகமாக இல்லாமல் கம்மியாக வச்சு செய்யணும். ஏன்னா
இதில் நம்ம எண்ணெயும் கம்மியாக ஊற்றுறோம், வட்டாவும் பெருசாக எடுத்துருக்கோம். அதனால் சீக்கிரமாக தீச்சல் பிடிக்கும். அங்கே வாங்க, இங்கே பாருங்களேன், மயில் சூப்பராக நடந்து போகுது. இது ஒரு ஊர், சுற்றி வீடு இருக்குது. ஆனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்ம மயில் தேசிய பறவை நடந்து போயிட்டுருக்கு தெருவில். இங்கே எப்போவுமே காலையில் மாலையில் வருமா. எல்லார் வீட்லேயும் இங் மயில் சாப்பிட்றதுக்கு தேவையான அந்த உணவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இடத்துல வச்சுருப்பாங்களாம். நிறைய வருமா, இப்போ ஒன்று தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு சாம்பார் வீடியோ போட்டிருந்தேன். அங்கும் ஆரம்பிக்கும் போது ஒரு மயில் வந்துருந்துச்சு. அந்த வீடியோ மொத மொத அதிக வியூவர்ஸ் பார்த்த வீடியோவாக தான் ரெண்டே கால் லட்சம் மேலே பார்த்துருக்காங்க. ஒருவேளை இந்த வீடியோ அப்படி போகுமான்னு நினைக்கிறேன். ரெண்டே கால் லட்சம் போகிறது முக்கியம் இல்லை நண்பா. என்னுடைய கண்டென்ட்டு வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தெளிவாக விளக்கமாக சொல்லிகிட்ருக்கேன். இவ்வளோ நேரம் வீடியோ போட்டால் தான் என்னால் இந்த விளக்கத்தை கொடுக்க முடியும். என் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் வீடியோ பார்க்க முடியும், அவங்க தெரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும், வாழ்க்கையில் முன்னேற முடியும். இப்போது அந்த வெங்காயம் நல்லா வதங்கின உடனே சேர்த்து வச்சதை இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கிட்டோம். நான் திரும்பவும் சொல்கிறேன், எண்ணெய் கம்மி, நமக்கு வட்டா பெருசு, அதனால் அனல் கம்மியாக வச்சு வதக்குங்க. அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் தீச்சல் இல்லாமல் நமக்கு கிரேவி சூப்பராக கிடைக்கும். நான் சொன்னேன் இல்லையா உப்பு, ஆனால் உப்பு இந்த இடத்துல நம்ம போடணுமா? போடக்கூடாது. ஏன்னா நமக்கு தேவையான எல்லா உப்பும் கறியில் சேர்த்துட்டேன். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம எப்பவும் செய்கிற செய்முறையில் இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே என்னுடைய செய்முறை சொல்கிறேன், சேர்த்த உடனே உப்பு போடணுன்ற உடனே உப்பு போட்டுறாதீங்க. ஆரம்ப கட்ட காலத்தில் நானும் போட்டிருக்கேன், கண்டிப்பாக அதுக்காக போட்டுட்டோமேன்னு சொல்லி நிறைய தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன், தண்ணி சேர்த்துருக்கேன். அதெல்லாம் நாம் சேர்த்த நம்ம செய்கிற அந்த சுவையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அதெல்லாம் நல்ல கவனத்தில் வச்சுக்கிங்க. இஞ்சி பூண்டு சாறு வதங்கின உடனே தயிர், எலுமிச்சைப்பழம் சாறு, தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்டா நமக்கு அந்த அடி பிடிக்கிற மாதிரி இல்லாமல் நமக்கு கொஞ்சம் நீர் சேர்ந்து நல்லா நமக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும்.
அப்படி வதங்கி தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் நமக்கு அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போயிட்டு நமக்கு நல்ல கிரேவி நல்ல சுவையாக இருக்கும். அதே போல் அனல் கம்மியாக இருந்தும் கூட பக்கத்தில் ஆள் இருந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு ஒரு முக்கியம், கசகசா முந்திரி உங்கள்கிட்ட காமிச்சேன், ஆனால் தேங்காய் பற்றி சொல்லவே இல்லை. தேங்காவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மிஷினில் துருவி அரைச்சிக்கிங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த கீ வீட்டில் திருவுரு துருவுறது இருக்கு இல்லையா, அதில் துருவி அரைச்சிக்கிங்க. தேங்காய் துருவி அரைச்சா நைஸாக இருக்கும். ஒரு பக்கம் தேங்காய் துருவி அரைச்சி வச்சாச்சு, ஒரு பக்கம் கசகசாவை முந்திரியை ஊற வச்ச கசகசாவை அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இது ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா தண்ணியாக கலக்கி வச்சுக்கணும். தனித்தனியாகவும் சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டுமே சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலக்கும் போது நமக்கு ரொம்ப கெட்டியாக இல்லாமல் அந்த த கிரேவியில் ஊற்றும் போது உடனே நமக்கு அது ஒன்றா சேர்ந்து கலந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். கசகசா பார்த்தீங்களா, நல்லா ஊற வச்சு அரைச்சாலுமே லேசாக கொர கொரப்பாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் மண்டபத்தில் கிரைண்டரில் தான் ஓட விடுவோம். ஆரம்பத்திலே ரெண்டுத்தையும் முந்திரி பருப்பும் கசகசா கொட்டி ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஓட விட்டால் நமக்கு நல்லா நைஸாக கிடைக்கும். இங்கே மிக்சியில் அரைச்சும் அப்படி தான் இருக்குது. சரி வாங்க, இப்போது நம்ம அந்த ஊற வச்சோம் இல்லையா கறி, அந்த கறியை இப்போ எடுத்து நாம் இது கூட சேர்த்துக்கிட்டோம். நமக்கு அந்த தக்காளி வதங்கி தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே கறியை சேர்த்து நல்லா கிளறி விடும். நல்லா பாருங்கள், வட்டா எவ்வளோ பெருசாக இருக்குது, கறி கீழே இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் போது தான் நம்ம கிளறும் போது அந்த பீஸு ஒன்றுக்குள்ளே ஒன்று இடித்து உடை
உடையாமல் நமக்கு முழுசாக கிடைக்கும். இந்த கிரேவிக்கு முக்கியமான ஒரு செய்முறை இப்போ சொல்ல போகிறோம் பாருங்கள். நான் எல்லாத்தையும் வதக்கி கறி சேர்த்துட்டேன். கறியை சேர்த்த உடனே தண்ணி சேர்க்கவே கூடாது. நல்லா இப்போ கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். என் செல்லும் சுடுது, என் கையும் சுடுது, நீங்கள் புரிஞ்சுக்கணும் தான். அப்படியே அந்த கறி சேர்த்த உடனே கொதிச்சு கொதிச்சு வாய்க்காலில் தண்ணி ஓடுற மாதிரி ஓடுது பார்த்தீங்களா? இதை கரெக்டாக நோட் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் செய்கிற தவறே இதுதான். இந்த சிக்கன் கிரேவினா சிக்கனை கொட்டின உடனே அவங்க மான ஒரு வாளி ரெண்டு வாளி தண்ணியை ஊற்றி விட்ருவாங்க. அந்த மாதிரி தயவு செய்து ஊற்றாதீங்க. நல்லா பாருங்கள், எல்லா இடத்துலையும் காமிக்கிறேன். கொதிச்சு கொதிச்சு அந்த நீர் கக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சிக்கன் சேர்த்த உடனே அந்த மசாலாவும் அந்த கறியும் சேர்ந்து நீர் கக்கும், அதாவது நீர் விடும். சிக்கன்ன்றது ஒரு நீர் பொருள் தான். அந்த தண்ணி எவ்வளோ வருது அதை பார்த்து தான் நீங்கள் தண்ணியை சேர்க்கணும். சில இடத்துல தண்ணியே சேர்க்காத மாதிரி அளவுக்குலாம் தண்ணி வரும். அப்போது தான் நமக்கு அந்த கிரேவி கெட்டியாக அதோடைய நம்ம சே சேர்த்த பொருளோட சுவையோட காரசாரமாக நல்லாயிருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த தண்ணி அதிகமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடல மாவை கலந்து சேர்ப்பாங்க, பொட்டுக்கடல மாவை அரைச்சி சேர்ப்பாங்க. அப்புறம் க தண்ணி கொதிக்க வைக்கணும், சுண்ட வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் தண்ணி கொதிக்க வச்சு கறியை உடைக்க வச்சுருவாங்க. இந்த மாதிரிலாம் நான் கற்றுக்கும் போது கண்டிப்பாக செஞ்சுருக்காங்க, பார்த்துருக்கேன். அதனால தான் முக்கியமாக சொல்கிறேன், அந்த தண்ணியோட பக்குத்துவம் பார்த்து கடைசியில் கூட சேர்த்துக்கங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி அனல் கம்மியாக இருக்கணும். நீங்கள் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஒரே பதமாக சீராக இருக்கணும். கொஞ்சம் டைம் ஆகும். சில டைம் என்ன பண்ணால் நமக்கு டைம் இருக்காது, சீக்கிரம் கறியை வேக வைக்கணும். அந்த டைம் நல்லா கொதிக்க வச்சு முக்கால் பாகத்தில் நிறுத்துறீங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பீஸ் உடையாமல் கிடைக்கும். இதுதான் இந்த மாதிரி பொறுமையாக இந்த மாதிரி பதத்தில் செஞ்சிங்கன்னா ஒரு பீஸு கூட உடையாமல் சரியான டேஸ்ட்டு, சுவை எல்லாமே கிடைக்கும். அந்த சாட்னா அந்த கிரேவி நல்லா திக்காக அப்படியே பிரியாணியில் ஊற்றுற உடனே ஓடாமல் அப்படியே சாத்து மேலே நிற்கும். சாப்பிட சூப்பராக இருக்கும். தேங்காயோ ரொம்ப அதிகமாக சேர்த்தக்கூடாது. தேங்காய் திட்டமாக பத்து கிலோ செய்றீங்கன்னா ரெண்டு தேங்காய் இல்லை மூணு தேங்காய் போதும். அந்த அளவுக்கு அரைச்சி சேர்த்துக்கங்க. ஏன்னா தேங்காய் ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் நமக்கு லேசாக தித்திப்பு தன்மை, அப்புறமேட்டு ஒரு ச நம்ம சேர்க்குற காரம் சாரம் ஃபுல்லாக குறைச்சி சப்புன்னு கட்ட ஆரம்பிச்சிடும். இந்த மயில் நம்மளே சுற்றி சுற்றி வருது பாருங்களேன். கோழி கூட மேய்ஞ்சிட்ருக்கு, நம்ம நாட்டுக்கோழி கூட. ஒரு தம்பி வந்து மூந்து பார்த்தான்,
செம்ம வாசனை இருக்குது, சாப்பிடணும் போது தோணுது.
ரொம்ப தொலைவில் வாசனை அடித்து வந்தானா. இந்த அண்ணன் தான் நமக்கு வேலை கொடுத்தாரு. பாண்டிச்சேரி நெட்டப்பாக்கம் எம்ஆர்எஃப் கம்பெனியில் ஸ்டாஃபாக இருக்கார். நம்ம ஃபங்க்ஷனில் ஒரு இடத்துல சாப்பிட்டு இருந்தாராம். நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யுங்கன்னு சொன்னார். கிரேவியை சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னார்.
இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் தான் மிளகுத்தூள் சேர்த்துக்க போகிறோம். மிளகுத்தூள் முன்னாடி சேர்க்கறத விட இந்த மாதிரி உப்பு காரம் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி கடைசியில் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவரும் நல்ல ஒரு காரமும் நமக்கு கிடைக்கும். இந்த டைமில் அந்த கறியை கிளறும் போது நமக்கு கறி உடையவும் கூடாது. அந்த மாதிரி பொறுமையாக கரண்டி அடிக்கடி வெளில எடுக்காமல் பொறுமையாக கிளறணும். அந்த கிரேவி கொதிக்கும் போது பாருங்கள், இதே நம்ம எண்ணெய் ரெண்டு லிட்டருக்கு மேலே சேர்த்துருந்தா அது கொதிக்க கொதிக்க ஒரு ஆயில் மாதிரி அதிகமாக வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் நெய் ஊற்றாதீங்க. இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும்போது நீங்கள் நெய் சேர்த்திங்கன்னா அந்த நெய்யோட ஃப்ளேவரும் நமக்கு சுவையும் பயங்கரமாக கிடைக்கும். ஒரு அரை லிட்டர் சேர்த்தா போதும். திரும்பவும் நான் சொல்கிறேன், பத்து கிலோவும் சரி இல்லை இரநூறு கிலோவும் சரி செஞ்சாலும் ரெண்டு லிட்டர் எண்ணெய் தான் ஊற்றுவேன். அப்போ தான் நமக்கு அந்த கொ அந்த க சிக்கனில் இருக்கிற கொழுப்போட எசன்ஸு, அந்த ஆயில் கொழுப்பு ஆயில் சொல்லுவோம்ல, அது அதிகமாக இல்லாமல் கிரேவியை நம்ம ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இது நம்ம நிறைய ரெண்டு லிட்டர் அஞ்சு லிட்டர் நாலு லிட்டர் எண்ணெயை ஊற்றி மேலே கருப்பாக ஒரு லேயராக ஆயில் நிற்கும். அது என்ன செய்வாங்கன்னா முண்டு முண்டு எடுத்துடுவாங்க அந்த ஆயிலை கொ குறைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு உப்பு காரம் மசாலா இது டேஸ்ட்டு எல்லாமே அந்த எண்ணெயில் தான் இருக்குமே. அப்போது அந்த எண்ணெயை நம்ம அள்ளி எடுத்துட்டால் நமக்கு செஞ்ச அந்த டேஸ்ட்லேருந்து பாதி குறைஞ்சிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பத்து கிலோவுக்கு கீழே செய்கிற மாதிரியா இருந்தால் ஒரு லிட்டர் சேர்த்துக்குங்க, ஒன்றரை லிட்டர் சேர்த்துக்குங்க. பத்து கிலோவிலேருந்து இரநூறு கிலோ வரைக்கும் சரி ரெண்டு லிட்டர் எண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக பாருங்கள். முக்கால் பதம் அளவுக்கு நம்ம கறி வெந்துடுச்சு, கிரேவி கொதிச்சிடுச்சு. ஆனால் ஆயிலே இல்லை இன்னும். ஆனால் கடைசியாக பாருங்களேன், நான் திறந்து காமிக்கும் போது எவ்வளோ ஆயில் இதுக்கே இருக்குன்னு சொல்லி. இதை தான் சொல்கிறேன், நமக்கு எண்ணெய் ரெண்டு லிட்டர் சேர்த்துக்குங்க சேர்த்துக்குங்க. வதக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், கடைசியில் கூட கொதிக்கும் போது கூட ஒரு நீர் மாதிரி நமக்கு வடியுது பாருங்கள். இதெல்லாம் இதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கடைசியாக இறக்கும் போது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட சுடு தண்ணி சேர்த்து கூட இறக்கிக்கலாம். அதனால் இந்த தண்ணி அளவும் இந்த எண்ணெய் அளவும் கரெக்டாக சேருங்க. இப்போது நான் சொன்னேன் இல்லையா, இந்த தம் பிரியாணி தம் ஸ்டைலில் நம்ம வந்து சிக்கன் கிரேவி செய்ய போகிறோன்னு சொல்லி இப்போ தான் பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் அனல் எரிஞ்சு அந்த அனலை எடுத்துட்டேன். நமக்கு முக்கால் பாகம் தான் கறி வெந்திருக்கு. உடச்சி பார்த்துட்டேன். இப்போ கீழே இருக்கிற அந்த கந்துவை நம்ம சுற்றி ரிங் மாதிரி நடுவில் இல்லாமல் ரிங் மாதிரி பண்ணி விட்டுட்டு உள்ளே பார்த்திங்கன்னா கொதிச்சிக்கினே இருக்கும் சமமாக எல்லா இடமும். அப்படி கொதிக்கும் போது நமக்கு மீதி இருக்கிற அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேகிறது அப்படியே ஸ்லோவாக வெந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு இந்த டைமில் கிளறவும் தேவையில்லை. நமக்கு இந்த டைமில் கிளறுனா சீக்கிரம் கறி உடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. நமக்கு அதிகமாகவும் கொதிக்காது. அங்கே பாருங்களேன், எவ்வளோ ஸ்லோவாக எல்லா இடமும் சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி கொதிச்சுட்டே இருக்க பாருங்கள். இப்போ தான் அந்த ஸ்லோவாக நம்மளுக்கு அந்த ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. கீழே கந்து இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் சேர்ந்து திரும்பவும் பாதி அனல் அமிச்சிட்ட தண்ணி ஊற்றி
அதுக்கப்புறம் ஸ்லோவாக கொதிச்சிட்ருக்கு. இதுதான் தம் ஸ்டைல் சிக்கன் கிரேவின்னு போட்டிருக்கேன். நான் ஒரு ஒரு சமையலும் சொல்லும்போது அதில் முக்கியத்துவம் என்னவோ அதோட தான் நான் பேர் வைப்பேன். இது லெக் பீஸு, இங்கே கறி கோழிக்கறி பெருசு. இந்த லெக் பீஸை வந்து பாதி தான் விட்டுருக்காங்க. ஆக்சுவலி கொஞ்சம் வேக்காடு கொடுத்தாலே அது உடஞ்சி கொட்டிக்கும். இது எல்லா மாஸ்டருக்கும் தெரியும். ஆனால் அந்த லெக் பீஸே நமக்கு உடையாமல் அப்படியே வெந்து நல்லா ஜூஸியாக இருக்குது. இந்த பக்குவம் ரொம்ப முக்கியம். கிரேவியை எந்த அளவுக்கு குறைந்த அனல் பதத்தில் நீங்கள் செய்கின்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிக்கன் பீஸு உடையாமல் தீச்சல் பிடிக்காமல் நமக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ நமக்கு ஃபுல் வெந்துடுச்சு. நான் சுத்தமாக எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி அணைக்கிறேன். நான் கடைசியில் இந்த தவறும் செஞ்சுருக்கேன். நம்ம கறி தான் வெந்துடுச்சு, கொஞ்சமாக தான் அனல் இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டேன் ஒரு இடத்துல. அந்த அனல் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து சுத்தமாக உடஞ்சிருச்சு. நான் செய்த தவறுகள், அதாவது நான் பெரிய மாஸ்டரு, நான் சொல்கிறது தான் கரெக்டு, இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும், எதுவுமே இல்லை நண்பா. நான் செஞ்சேன் தவறுகள் செஞ்சேன், அதை அனுபவித்த அந்த வழிகளும் அந்த செயல் செய்முறையும் தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா செய்யுங்க, இல்லை உங்களுக்கு எப்படி செய்யணுமோ அப்படி செய்யுங்க. இப்போ பார்த்தீங்களா மேலே அந்த ஆயில் மாதிரி அது லேசாக தான் இருக்குது. அந்த சிக்கன் பீஸெல்லாம் உடையாமல் இங்கே பாருங்கள், அந்த சாப்பாடில் ஊற்றி வச்சுருக்கேன். திரும்பவும் அந்த பீஸை உங்களுக்கு கடைசியாக எடுத்து காமிக்கிறேன். அப்படியே நல்லா வெந்து நல்லா அப்படியே சூப்பராக இருக்குது. சாதமும் இங்கே ஒரு இடத்துல குஸ்கா பிரியாணி செஞ்சுருந்தோம். எங்கள் கடலூர் மாவட்டத்தில் அதிகமாக குஸ்கா பிரியாணி தான் செய்வாங்க. சிக்கன் சேர்வால் கிரேவி சால்னான்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டே அவங்க பழகிட்டாங்க. இந்த பீஸை பார்த்தீங்களா, அப்படியே உடைச்ச உடனே அப்படியே சூப்பராக அப்படியே புட்டு புட்டு வந்துச்சுன்னு இதை எடுத்து ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த சாப்பாடுக்கும் அந்த சால்னாவுக்கும் ஊற்றி சாப்பிட எங்கள் கடலூர் மாவட்டத்தில் எல்லாருக்கும் ரொம்ப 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 பிடிக்கும். இந்த மாதிரி எண்ணெய் குறைச்சி செய்கிறதெல்லாம் நானாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நான் ஒரு மாஸ்டர்கிட்ட வேலை செய்யும்போது அவங்க அதுமாரி நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் ஊற்றுவாங்க, எண்ணெய் அதிகமாக இருக்கும். சரி நம்ம கொஞ்சம் குறைச்சி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் தனியாக செய்யும் போது செஞ்சு பார்த்தேன். கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு. அந்த அனுபவம் தான் உங்களுக்கு. என் வீடியோவை புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், என் தொடர்ந்து பார்க்கும் சப்ஸ்கிரைப் நண்பர்கள், நீங்கள் என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள். எங்கோ கஷ்டப்பட்டு அளவோட தெரிஞ்சிக்கணும், நல்ல செய்முறை தெரிஞ்சிக்கணும். வளர்ந்து வரும் மாசங்கள் நிறையா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வீடியோ சேரணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதாலும் நீங்களும் ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். இந்த செய்முறையும் புரியலை என்றால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனுக்குடன் உங்களுக்கு ரிப்ளை செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப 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 முக்கியம், ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ அனைத்தும் என் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. கடைசி வரைக்கும் தொடர்ந்து பார்க்கும் நண்பர்களுக்கு நன்றி.